இந்தியா பேரை கேட்டாலே சும்மா அதிருதுல. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் நம்ம இந்தியா முதல் முறையாக ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணி பெரிய சாதனை வந்து படைச்சிருக்கோங்க. இந்த ஒரு விஷயம் உலக நாடுகள் எல்லாத்தையுமே வாயை பொளக்க வச்சிருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து டிஆர்டிஓ வெளியிட்ட செய்தி என்ன அப்படின்னா, நாங்க முதல் முறையா ஹைப்பர்சோனிக் மிசைலை சக்சஸ்ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு டெஸ்ட்ல நாங்கள் என்னெல்லாம் நினச்சோமோ அது எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு அப்படின்னு அந்த ஒரு லான்ச் வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு எல்லாருமே டிஆர்டிஓவை பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் யோசிக்கலாம், ஏன்ப்பா டிஆர்டிஓனா மிசைலை டெஸ்ட் பண்ண தான் வந்து செய்வாங்க, இது என்ன பெரிய விஷயமா, பெரிய விஷயம் மாதிரி எல்லாருமே இதை பற்றியே பேசிகிட்டு இருக்காங்களே, இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. உண்மையிலே இது ஒரு பெரிய விஷயந்தாங்க. இந்த ஒரு விஷயத்த உலகத்துல சில நாடுகள் கையில விரல் விட்டு என்ற அளவுக்கு இருக்கிற சில நாடுகள் தான் இந்த ஒரு சாதனையை வந்து பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, சைனா, ரஷ்யா, அமெரிக்கான்னு இந்த மூன்று நாடுகள் மட்டும்தான் இந்த ஒரு சாதனையை வந்து படைச்சிருந்தாங்க. இப்போ இதுக்கு அடுத்தபடியாக நம்ம இந்தியாவும் நாங்களும் இதை டெஸ்ட் பண்ணுவோம்ல அப்படின்னு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதை எந்த இடத்துல பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒடிசால இந்த ஒரு மி மிசைலை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து டெஸ்ட் பண்ணி லான்ச் வந்து பண்ணியிருக்கோங்க. இப்போ இதை வந்து சொன்னோடனே ஹைப்பர்சோனிக் மிசைலில் அப்படி என்னதான்ப்பா இருக்குது, எதுக்கு இதை இவ்வளோ தூரம் வந்து கொண்டாடுறாங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இந்த மிசைலில் எக்கச்சக்கமான அட்வான்டேஜஸ் வந்து இருக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மிசைலோட ஸ்பீடு தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியமே. எப்பயுமே hypersonic missile அப்படின்னா அஞ்சு மேக்ஸ் ஸ்பீடை விட அதிகமாக தான் வந்து இருக்கும். அது என்ன அஞ்சு மேக்ஸ் ஸ்பீடு அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. லைட்டை விட அஞ்சு மடங்கு அதிகமான ஸ்பீடில் இருக்கிறது தான் இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலோட ஸ்பீடு. இதெல்லாம் விட எல்லாருமே ஆச்சரியப்படுற விஷயம் என்ன அப்படின்னா ஹைப்பர்சோனிக் மிசைலோட ரேஞ்சு தாங்க. ஏன்னா நம்ம ஹைப்பர்சோனிக் மிசைலோட ரேஞ்ச் எவ்வளோ இருக்குது அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டரை விட அதிகப்படியாக வந்து இருக்கு. இது மூலமாக நம்ம இந்த மிசைலை லான்ச் பண்ணும்போது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிலோமீட்டரில் இருக்கிற இலக்குகளை ஈஸியாக தாக்கி அழிக்க முடியும். இதனால இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை நம்ம சைனாவை எதிர்க்கிறதுக்கு, பாகிஸ்தான் அட்டாக் பண்ணுறதுக்குன்னு ஈஸியாக யூஸ் பண்ணலாங்க. இப்போ இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை வச்சு நம்ம வடகிழக்கு பகுதியில் வச்சு சைனாவை அட்டாக் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக சீனாவோட இராணுவ தளத்தை வந்து குறிவைக்கலாம். அதே சமயத்தில் இங்கிட்டு பாகிஸ்தானுக்கும் இந்த ஒரு மிசைலை வச்சு மிகப்பெரிய அச்சுறுத்தலை வந்து ஏற்படுத்தலாம். அந்த அளவுக்கு hypersonic missile வந்து உலக அளவில் மிகப்பெரிய பவர்ஃபுல்லான மிசைலாக வந்து இருக்கு. அப்பேற்பட்ட மிசைலை நம்ம ஃபர்ஸ்ட் டைம் டெஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். இதனால தாங்க இது எல்லாருமே பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க.
இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்மளோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போ இந்தியா வந்து மிகப்பெரிய வரலாற்று சிறப்புமிக்க சாதனை வந்து பண்ணியிருக்கோம், பெரிய மைல்ஸ்டோனை வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோம். இப்போ இந்தியா இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை டெஸ்ட் பண்ணது மூலமாக உலகத்தில் ஒரு group of nation, selected group of nation லிஸ்ட்டில் நம்ம இந்தியாவும் இணைஞ்சிருக்கோம். அவ்வளோ பெரிய பெருமையான விஷயத்த நம்ம வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னு ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்த ரொம்ப பெருமையாக வந்து பேசியிருக்காரு. உண்மையிலே இதை நினைக்கும் போது நமக்கு ரொம்ப பெருமையாக தாங்க வந்திருக்கு. இதில் இன்னும் சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை டெஸ்ட் பண்ணது மட்டும் இல்லாமல் இந்த மிசைலை முழுக்க முழுக்க நம்மளோட உள்நாட்டிலே வந்து தயாரிச்சிருக்கோம். இதுக்கான பார்ட்ஸ் எதையுமே நம்ம வெளிநாட்டிலேருந்து இம்போர்ட் பண்ணாமல் முழுக்க முழுக்க நம்ம நாட்டிலே தயாரிக்கப்பட்டது தான் இதில் மிகப்பெரிய ஹைலைட்டே. ஏன்னா நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தற்சார்பு பொருளாதார நாடாக மாறணும்னு சொன்னோன்னு இங்குள்ள ஒரு சில பேர் அதுக்கெல்லாம் எங்கே வாய்ப்பு இருக்குது, நம்ம மற்ற நாடுகளை டிபெண்ட் பண்ணி தான்ப்பா இருக்கணும், மற்ற நாடுகள் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு வாய்க்கு வந்தபடி பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க மூஞ்சில கரியை பூசுகிற மாதிரி நம்ம ஒவ்வொரு தடவையும் மிகப்பெரிய சாதனை வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதுலேயே நம்மளோட டிஆர்டிஓ இருந்துக்கிட்டு வாரம் வாரம் படம் ரிலீஸ் பண்ணுற மாதிரி இஷ்டத்துக்கு ஏதாவது மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணுறது, சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறதுன்னு அடுத்தடுத்து சாதனைகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இப்போ இந்த ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து டெஸ்ட் பண்ணது ஒரு மிகப்பெரிய சாதனைங்க. இந்த ஒரு டெஸ்ட் வந்து அடுத்தடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து முடிஞ்சு நம்ம கூடிய சீக்கிரத்தில் ஹைப்பர்சோனிக் மிசைலை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட ஆசையாக வந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு hypersonic missile டெஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.